என்ன பிடிக்குமோ அதை அழகா செய்து கொடுத்து, அது திருப்தி ஆகுமான்னு தெரியாது, இருந்தாலும் உங்களால் முடிந்த கைங்கரியத்தை குருநாதருக்காக செய்தோம். அதனால பெருமகிழ்ச்சி அடைந்தோம். ஆகையால் இந்த ஆண்டும் நம்ம செல்ல இருக்கின்றோம். அதனுடைய தேதிகள் பிறகு. உண்மையான கைலை மலை எங்க? அதுதானே சிவலோகம் என்று சொல்லக்கூடிய, பொன்னுலகம் என்று சொல்லக்கூடிய, நம்ம எல்லாம் அங்கதானே கடைசியா நம்ம அங்க போய் பெருமான் திருவடியை பார்க்க போறோம். அதுக்காக கைலாயம், நுண்கைலை, சரிங்களா? இன்று நம்ம வாழ்கின்ற சிவபுண்ணியத்தின் பயனாக நம்ம நம்மளுடைய இமயம் என்று சொல்லக்கூடிய இமயமலை தொடர் பகுதியில் இருக்கக்கூடிய கைலாய மலை, அதாவது பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு பாடல் பெற்ற சிவத்தலங்களில் ஒரு தலமாகவும், மலையே சிவமாக பாவிக்கக்கூடிய ஒரு மலையாகவும் திகழப்படுது. அப்பேற்பட்ட அந்த வெள்ளி மலையை பார்ப்பதற்காக முதல்ல நம்ம எல்லாரும் எங்க போவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேபாளம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊருக்கு போவோங்க. கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு போய், அப்படிதானே, சென்னை டு நேபாளுக்கு நம்ம ஃப்ளைட் எடுத்து போவோம். அதுவும் நம்ம குருநாதர் கூடயே தான். நம்மளுடைய தொடக்கம் கோயம்புத்தூர்ல இருந்தே நம்ம குருநாதர் நம்ம கூடயே வருவாங்க. வந்து நமக்கு கடைசி வரைக்கும் இருந்து நமக்கு எல்லாத்தையும் செய்து கொடுத்து அருள்வார். கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க, ஒவ்வொரு நொடியும் நம்ம இமைப்பொழுது என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்ற மாதிரி ஒவ்வொரு நொடியும் வந்துட்டாங்களா, எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்களா, ஒன்னொன்னு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தார் நம்மளுடைய குருநாதர். அப்பேற்பட்ட குருநாதரை கண்டிப்பா பார்க்க முடியாதுங்க. ஆகையால் பெருமானுடைய கருணை நேபாளத்தில் நம்ம பசுபதிநாதர்னு சொல்லிட்டு காசிக்கு நிகரான தலம், சரிங்களா? பசுபதிநாதர், பசுபதிநாதரை கண்டு தரிசித்தோம், சரிங்களா? இருங்க, ஓகே, டவுன்லோட் ஆயிடுச்சு. சாரி சாரி, ரொம்ப மன்னிச்சுக்கோங்க. சரிங்க, நேபாளத்தில் பசுபதிநாதரை கண்டு தரிசித்தோம். பசுபதிநாதரை போய் பார்த்தது மட்டும் இல்லைங்க, சரிங்களா? அங்க உள்ள பண்டிட்ஜிலாம் இருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? அவங்க பண்டிட்ஜிக்கே டப்பு கொடுக்கிற மாதிரி நம்மளுடைய தென்னிந்தியாவில், அதுவும் தமிழில், நம்மளுடைய செந்தமிழான தீந்தமிழாகிய செந்தமிழில் அம்மையப்பர் வழிபாடு பண்ணி சிவவேள்வி செய்து ஐயா அங்க நமக்கு வழிபாடு செய்து கொடுத்தாங்க. அங்குள்ள பண்டிட்ஜி எல்லாம் பார்த்து மிரண்டுருவாங்க, யாரா இது புதுசா இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு அது வந்து ஒரு புது அனுபவமாக இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அடுத்த ஸ்லைட். ஓகே, இதுதான் நேபாள.
கப்பல் ஏர்போர்ட்லேயே நமக்கு வரவேற்பு கொடுத்து. அடுத்த ஸ்லைட். ஓகே, இங்க நம்ம நேபாள பசுபதிநாதர் கோயிலுக்கு முன்னுக்கு ஒரு இடம் இருக்கும். அங்க ஐயா அவங்க நமக்கு சிவவேள்விகள் செய்தார்கள் ரெண்டாவது நாள் பசுபதிநாதர் கோயில்ல. சரிங்களா? அடுத்த ஸ்லைட். இத பசுபதிநாதர். சரிங்களா? ஐந்து முகம், ஈசானம், தத்புருடம், வாமதேவம், சத்யோதம், அகோரம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச முக முகங்கள் கொண்ட பெருமான். அவ்வளவு சிறப்பான ஒரு கோயில், கட்டாயம் பார்க்க வேண்டிய தலம். அடுத்தது ஓகே, இப்படி நம்ம அம்மையப்பர் வழிபாடு பண்ணோம். இந்த பொருட்கள் எல்லாம் அங்க இருக்காதுங்க, இங்கிருந்து எடுத்துட்டு போனோம். அது மலேசியாவில இருந்து எடுத்துட்டு போனோம். சரிங்களா? ஒரு பூசை பேக் பேக்குன்னு தனியா ஒரு பேக்கு வச்சு எல்லா உபச்சார உபச்சாரங்கள்ல இருந்து எல்லா மணி, சூட, தட்டு, குடம் எல்லாமே எடுத்துட்டு போனோம் நம்ம எல்லாரும் வழிபாடு செய்வதற்காக. சரிங்களா? அடுத்தது நம்ம கூட இன்னொரு முக்கியமான விஷயம், கைலையில் திருவாசக முற்றோதல் என்ற அமைப்புல நம்மளுடைய குருநாதர் மருதாசல அடிகளார் மட்டும் இல்ல, நமக்கு எல்லாத்துக்கும் மேல குருநாதராக இருக்கக்கூடிய இன்னைக்கு நம்ம திருவாசகம் எல்லாம் பாடி பாடி கண்டு கழித்து உருகி உருகி பாடணும் இல்லையா, மாணிக்க வாசகரும் நம்ம கூட வருவாருங்க. இதை விட பெரும் பேர் இருக்கா? ஆனா அவருக்கு பிளைட் டிக்கெட் போடல, விசா கிடையாது, பிரமிட்டும் பெர்மிட்டும் கிடையாது. ஆனா நானும் கேட்பேன், நீங்க மட்டும் ஃப்ரீயா வந்துட்டு போயிட்டீங்க சரிங்களா? அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க பேக்ல இருந்து பிறந்து என்னடா சிலை இருக்கேன்னு பார்ப்பாங்க. அது பிரச்சனை இல்லை, மாணிக்க வாசகர். அடுத்தது ஓகே, அங்க நம்ம வழிபாடு நம்மளுடைய ஐயா ஏற்று நடத்தினார் போன போன ஆண்டு. இந்த ஆண்டும் ஐயா தான் வழிபாடு ஏற்று நடத்துவார். நம்ம அடியார்கள் எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து திருமுறை விண்ணப்பம் செய்து சிவவேள்விகள் பண்ணி மிக சிறந்த முறையில நமக்கு ஆஹ் வழிபாடை ஏற்று நடத்தினார். அடுத்த சரி, ஆஹ் அடுத்தது சரிங்க, அடுத்தது ஓகே. அடுத்தது நம்ம நேபாளத்தில் பசுபதிநாதர் எவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமோ அதே போல டோலீஸ்வர் மகாதேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கேதார்நாத் இருக்கு இல்லையா, பஞ்ச கேதாரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பஞ்ச கேதாரத்தினுடைய பெருமானுடைய கொம்பு பகுதி என்று சொல்லக்கூடிய பெருமான் வந்து அப்படி சாய்ந்த வளையாப்புல இருப்பாரு. அவர் வந்து டோலீஸ்வர் மகாதேவ் ஒரு சின்ன ஒரு ஹில்ஸ் மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய ஒரு தலம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். நேபாள் வந்து அந்த ஊர் மக்களும் ரொம்ப சிறப்பான மக்கள், ரொம்ப ஹம்பலான மரியாதைக்குரிய ஒரு மக்களாக இருப்பாங்க. ஆஹ் ரொம்ப அழகான இடம். என்ன அப்படின்னா ஆஹ் கொஞ்சம் நெரிசலாக இருக்கும், மற்றபடி நல்ல ஒரு ஊர். சரிங்களா? அடுத்தது அங்க நம்ம வழிபாடு பெருமானை தரிசனம் பண்ணோம். அடுத்தது ஓகே, அடுத்தது ஆறாவது நாள் இப்படி இருக்குது இப்படி ஆறாவது. சரிங்க. இது ஏன் திடீர்னு ஆறாவது நாள் போயிருச்சு அப்படின்னா, நம்ம நேபாளத்துல முடிச்ச பிறகு, நம்மளுடைய வழிபாடெல்லாம் முடிச்ச பிறகு பார்டருக்கு போயிடுவோம். அங்கிருந்து நம்ம ஞாலம் என்று சொல்லக்கூடிய கேரளம் இல்லைன்னா ஞாலம் என்ற ரெண்டு பார்டர் இருக்கு. ரெண்டு பார்டர்ல ஏதாவது ஒரு வழியில நம்ம கையில, அதாவது சைனால இருக்குங்க கைலாயம். கிளியரா இருக்கீங்களா? கை கைலாயம் எங்க இருக்கு? எங்க இருக்குன்னா இமயமலை. இமயமலை யாருக்கிட்ட இருக்கு? சைனா கிட்ட இருக்கு. எப்படியாவது அது நம்ம கிட்ட தான் இருக்கணும். ஆனா அவரு அவர் அங்க இருக்கிறார், பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறோம், போய் பாக்குறதுக்கு போறோம். அப்படி இருக்கும் பொழுது ஆறாவது நாள் நம்ம போற வழி எல்லாமே ரொம்ப நல்ல அழகான பாதைங்க. சரிங்களா? சைனா அரசாங்கம் வந்து அழகாக பாதை அது அமைச்சு கொடுத்துருப்பாங்க. வழிபாடுகள் பண்ணி கொண்டோம், திருமுறைகள் விண்ணப்பம் பண்ணோம். ஐயாவுடைய அருளாசி உரை டெய்லி பஸ்ல ஒலித்து கொண்டே இருக்கும். சிவ சிந்தனையோடயே போவோம், அவ்வளவு சிறப்பா இருக்கும். சரிங்களா? அந்த பாதைகள், அந்த அந்த மலைகள் இருக்குல்ல, அவ்வளவு அழகா இருக்கும். அந்த சினரிஸ்லாம், அந்த வெள்ளி ஆஹ் வானத்தின் மீது மயிலாட கண்டேன் மயில் குயிலாச்சுதடி அக்கச்சி துள்ளலை விட்டு தொடங்கிய மன்றாடும் அயனை கண்டேனடி அப்படின்ற மாதிரி அவன் இப்படி பார்க்கும் போதெல்லாம் பெருமானாவே தெரிவாரு. ஒவ்வொரு காட்சியும் சிவலிங்கமாகவும், ஏதோ ஒரு காட்சி நடராஜராகவும், பெருமானுடைய இருபத்தைந்து மாகேஸ்வர மூர்த்தங்கள் அத்தனையும் காட்சிகளாக கிடைக்கும். சரிங்களா? அவரவர்களுடைய பார்வைக்கு ஏற்றவாறு. ஆகையால ஆறாவது நாள் நாங்க அப்படி இப்படின்னு நான்கு நாள் ஒரு ஒரு ஹோட்டல், அதாவது ஒரு ஒரு இடமா சாகா ஒரு ஒரு இடமாக தங்கி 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 கடைசியா மானசரோவருடைய நதிக்கரைக்கு வந்தோம். மானசரோவர் என்பது தெரியும்ல, அங்கதானே நம்மளுடைய திருநாவுக்கரசு பெருமான் கைலைக்கு போகணும்னு சொல்லி அவரால அதுக்கு மேல போக முடியாதுன்றோடனே பெருமானுடைய ஆசிரியனால அவர் அந்த மானசரோவர் நதியில எழுந்து திருவையாறுல காட்சி கொடுத்தார் அப்பர் பெருமானுக்கு. அதே போல அவ்வளவு புண்ணிய பெற்ற நதி, தெய்வீகமான நதியாக கூடிய அந்த மானசரோவர் ஒட்டி அங்கிருந்து தூரத்துல ராஜா மாதிரி இருப்பாருங்க. எப்படி இருப்பாரு? நான் தான் அப்படின்னு சொல்லி நிற்பாரு. அவ்வளவு அழகான பெருமான். இப்ப வரைக்கும் அந்த கண்ணால் காட்சி இருக்கு. ஐயா நம்ம கூட வர்றதுனால ஒவ்வொரு காட்சியும் நமக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்மளை பார்க்காதாலும் குருநாதரை பார்ப்பார்ல சுவாமி, அவருக்காக நம்மளும் போய் பார்த்துடணும்ல. அதனால அங்க நமக்கு மானசரோவர் ஏரிக்கரையில ஒரு நாள் அங்க தங்கிருவோம். சரிங்களா? மானசரோவர் ஏரிக்கரையில தங்கிருவோம். தங்கி அங்க வந்து ரெண்டு மணிக்கு நான்கு மணிக்கு பிரம்ம முகூர்த்தம்ன்ற ஒரு டைம்ல இரண்டு நட்சத்திரம் விழும்ன்றது ஒரு நம்பிக்கை. அம்மை அப்ப நாங்க குளிப்பதாகவும் தேவர்கள் குளிப்பதாகவும் ஒரு நம்பிக்கை. நட்சத்திரம் விழுதா விழுதா விழுதான்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். விழுந்துச்சாமா? விழுந்துச்சா? ஆ விழுந்துச்சா? நான் பார்க்கலங்க. சரியா? நான் பேர் பார்த்தாங்க, சரிங்களா? அதை பார்க்கலாம். பிறகு காலையில நமக்கு அந்த குளிர்ல ரொம்ப குளிரா இருக்கும், சரிங்களா? அந்த குளிர்ல நமக்கு மானசரோவர்ல போய் குளிக்க முடியாது, முந்தி மாதிரி குளிக்க முடியாது. என்ன பண்ணுவாங்க, கேம்ப் மாதிரி ஒரு டென்ட் மாதிரி கட்டிடுவாங்க. அதுல வந்து சுடு வச்சு அந்த தண்ணியை மானசரோவர்ல இருந்து நீரை எடுத்துட்டு வந்து சுடு பண்ணி நமக்கு அந்த குளிக்கிறதுக்கு வைப்பாங்க. ஒண்ணும் இல்ல, பத்து வாட்டி குளிக்கிறது இல்ல, ஒரு குளிதான், ஒரு ஒரு அதாவது என்ன சொல்றது, ஒரு பக்கெட்டா, ஒரு பக்கெட் தான், அதுலயே வந்து அப்படியே விரைச்சு போயிடும். அதுலயும் குளிச்சுட்டு நம்ம நேரா போய் நம்ம அந்த கரை ஓரமா இருக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய மருதாச்சல ஐயா அவர்கள், அடிகளார் அவர்கள் அம்மையப்பர் வழிபாடு செய்வார், சிவவேள்வியும் செய்வார். சரிங்களா? அடுத்த ஸ்லைட் பாருங்க, அம்மையப்பர் வழிபாடு செய்தார். அடுத்தது ஓகே, அங்க ஐயாவுக்கு வழிபாடுகள் செய்தோம். மாணிக்க வாசகருக்கும் நம்ம கூட மாணிக்க வாசகரும் கைலையம்பதியாக இருக்கக்கூடிய கைலாயநாதர் சிவலிங்க திருமணி, அது வந்து பொதுவான முகூர்த்தமா இருக்கும். அதாவது யார் ஆத்மலிங்கமா இல்ல, அதாவது பொதுவாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் வழிபாடு செய்யறதுக்காக ஆஹ் கைலாயநாதரையும் மாணிக்க வாசகரையும் அழைச்சிட்டு வருவோம். அடுத்தது அப்புறம் ஆஹ் அடுத்தது ஆஹ் இங்க நம்ம வழி வழிபாடு பண்ணி எடுத்த போட்டோ. அடுத்தது ஓகே, இப்பதான் முக்கியமான விஷயம் இருக்கு. எட்டாவது நாள் நம்ம மானசரோவர்ல இருந்து நம்ம வழிபாடு ஒரு இடத்துக்கு போவோங்க. தரிசன் அப்படின்னு என்ன இருக்கு? என்ன தரிசனம் கிடைக்குங்க? ஒரு டவுன் இருக்கு, ஒரு மினி டவுன், ஒரு கௌபாய் டவுன் மாதிரி ஒரு நல்ல பெரிய டவுன் தான், சரிங்களா? அந்த டவுன் டவுனுக்குல இருந்து மேல பார்த்தா யார் இருப்பா? சுவாமி இருப்பாருங்க. இதை விட ஒரு பெரிய டவுன் இருக்குமா? இப்ப எப்படி நம்ம பேரூர்ல பட்டீஸ்வரம் ஐயா அவரும் கைலை காட்சி தானே, சிதம்பரத்துல நமக்கு தில்லைக்கூத்தன் கைலை காட்சியா இருக்கிறார், திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கைலை காட்சியா இருக்கிறார். ஆனா எங்க ஊர்ல எந்த கைலை காட்சியும் இல்லை, அதுதான் எங்களுக்கு வருத்தம். அதனால ஆஹ் எட்டாவது நாட்களாக நம்ம ஆஹ் நம்மளுடைய மருதாச்சல அடிகளாருடைய அருளாசியோடு நம்ம அங்க திருவாசக முற்றோதல் செய்வோம். எங்கன்னா அந்த குளூர்ல முதல் சொன்னபடியே எப்படி இருக்கும் தெரியுமா? நமக்கு வந்து அழகான வசதிகள் நிறைந்த ஒரு ஹோட்டல், நல்ல வசதியா இருக்கும். நீங்க ஹோட்டல் பத்தி கவலைப்படாதீங்க, ஃபோர் ஸ்டார் ஃபைவ் ஸ்டாரே தோத்து போயிடும். அந்த அளவுக்கு சைனால அழகா ஹோட்டல்கள் கட்டியிருக்கிறாங்க. நம்ம அங்கதான் தங்குவோம், நல்லா இருக்கும், சரிங்களா? என்ன குளிர் தான், மற்றபடி பிரச்சனை இருக்காது. உடம்பு பத்திலாம் கவலைப்படாதீங்க. ஐயோ உடம்பு இல்லையே, எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம கூட டாக்டரும் வருவாங்க. அவங்க நம்மள இமை பொழுதும் பார்த்து கொண்டு இருப்பாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் நொடிக்கு நேரத்துக்கு நேரம் நமக்கு ஆக்சிஜன் லெவல் செக் பண்ணுவாங்க, மருந்து கொடுப்பாங்க. அதனால வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? அடுத்தது கைலையில திருவாசகம் முற்றோது. இப்ப அதை பத்தி பார்ப்போமா? கைலை கண். அடுத்த ஸ்லைட்.
ஓகே, இப்படிதான் இருக்கும் அந்த டவுன். அந்த டவுன்ல இருந்து கைலை மலையான் இப்படி தெரிவார், தரிசனம் பண்ணுவாரா? இது நம்ம திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அறை. இந்த அறை சாதாரண அறை இல்ல. இந்த அறைக்கு ஆப்போசிட்ல கைலை மலையான் இப்படிதான் இருப்பாரு. சரிங்களா? அவரை ஊர் வளமா எங்க இருந்து கொண்டு போவோம் வெளியே? சரிங்களா? அவரை ஊர் வளமா எங்க இருந்து கொண்டு போவோம்? வெளியில இருந்துலாம் இல்ல, ரூம்ல இருந்து நேரா எங்க மேல இருக்கக்கூடிய அறைக்கு கொண்டு போவோம். அங்கதான் வந்து திருவாசகம் முற்றோதல் நடக்கும். நாங்களும் கொண்டு போயிட்டோம். கைலைநாதர் பாக்குறதுக்கு திருவாசகம் முற்றோதல் நடக்குது. அங்குள்ள சீனக்காரெல்லாம் பாக்குற என்ன பண்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் பண்ணோம், எதையும் பொருட்படுத்தல. சாமியை பார்க்கிறோம் சொல்லிட்டு இருந்தாலும் பண்ணோம், எதையும் பொருட்படுத்தல. சாமியை பார்க்கிறோம், திருவாசகத்தை பாடுறோம், முற்றோதல் பண்றோம், சாமியை பார்த்துட்டே பாடுவோம் என்ற ஒரு ஆர்வத்துல போயிட்டு முற்றோதல் பண்ணோம். பண்ணும்போது கைலைநாத பெருமான் காட்சி அளிக்கிறங்க. மலை நாளைக்கு மறாவது நாள் நாங்க கிரிவலம் வரப்போறோம். எப்படி அந்த மலையில கிரிவலம் வரப்போறோம் தெரியல. இருந்தாலும் காட்சி எங்களுக்கு கொடுக்கல. சரி சிவபுராணம் ஆரம்பிச்சுட்டா எப்படியாவது வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஆரம்பிக்கிறோம். தொல்லை எறும்பிறவி சூடும் தலை நீக்கி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. காட்டுல அது மேகம் அப்படியே போகுது, அப்படியே மறுபடியும் மறைச்சுக்குது மறைச்சுக்குது. அப்படியே அந்த திரை விலகுது இல்லையா, அந்த மாதிரி திரை மூடியே இருக்கு. சாமியை பார்க்கவே முடியல. பெருமானே கண்ணில் காட்சியை காட்ட மாட்டாய். ஏதோ பாருங்க பின்னாடி இப்படிதான் இருக்கும். பனி மூட்டமாக இருந்துச்சு நாங்க பாடும்போது. பாட பாட சரி எப்படியாவது வந்துருவார், கடைசியா அச்சோ பதிகத்துக்காவது வந்துருவார். மணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று ஆயிருச்சு. நாங்களும் பஞ்சாரத்தியை காட்டுறோம், அசரல. அலங்கார தீபம் காட்டுறோம், அப்பயும் அசரல. நாகதீபம் காட்டுறோம், அசரல. குடை வெஞ்சாமர் உபச்சார பொருட்கள் அத்தனையும் காட்டணும், க்ளோஸ் பண்ணுங்க. அப்ப கூட சாமி காட்டலங்க. கடைசியா சரி பெருமானே எங்களை பார்க்கறதுக்கு தான், அதாவது என்ன சொல்லிக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம தான் அவரை பார்க்க முடியல, ஆனா அவர் நம்ம இருபத்தி நாலு மணி நேரமா நம்ம பார்த்துட்டே இருப்பாரு. அவர் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அவரை வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சமாதானப்படுத்தியாச்சு. ஒரு ஒரு தோல்வி தோல்விதான் சரிங்களா? மாணிக்க வாசகர் இப்படி இருந்தார்ல, எங்க குரூப்ல ஒரு அம்மா ஒரு அடியார் என்ன சொன்னாங்க, பா நம்மளை பார்க்கறதுக்கு தான் சாமிக்கு விருப்பம் இல்லை, மாணிக்க வாசகரையாவது பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் வந்து இந்த இந்த ரவுண்டு, இந்த என்ன சொல்றது, இந்த மேஜ ரவுண்ட் டேபிள் இந்த சுத்தலாம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிதான் அந்த டேபிள் இது சரிங்களா. இப்படி திருப்பி வச்சாங்க பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேகமெல்லாம் கலைஞ்சது. சரி கலைஞ்சிச்சு, சரி நாங்க வந்துட்டோம், சாப்பிட போயிட்டோம், டீ டைம் சரிங்களா. ஐயோ மேகம் கலையுதுன்னு ஒரு அம்மா கூப்பிட்டாங்க, வந்தோம். வந்து பார்த்தா அந்த மலை சிவமா காட்சி கொடுக்கலங்க, மாணிக்க வாசகரா காட்சி கொடுத்தாருங்க. இந்த முகூர்த்தம் எப்படி இருந்ததோ அதே போல காட்சி கைலையில கண்டோம், தரிசித்தோம். கொஞ்ச நேரம் தான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், அப்படியே மறைச்சிட்டார். இது வல்லவா பெருங்காட்சி என்று சொல்லி, அதாவது சிவமே குருவாய் அருளும் வடிவம் புவிமீன் இது போல் அரிதற்கரிதாம். அந்த மாதிரி மாணிக்க வாசகரே சிவமாக எங்களுக்கு நமக்கு காட்சி கொடுத்தாருன்னா எப்பேற்பட்ட மலையாக இருக்கும் அந்த வெள்ளி மலை, கைலை மலை. அப்பேற்பட்ட காட்சியை அடியார்களுக்கு தந்தான் பெருமான். உங்களுக்கும் தருவான், கவலைப்படாதீங்க. நிச்சயமாக கைலையம் கண் பெருமானை நாம் கண்டு தரிசிப்போம். கண்டிப்பா ஐயா நமக்கு நம்ம நல்லா கூட்டிட்டு போவாங்க. மருதாசல அடிகளார நீங்க வந்து சாதாரணமா நம்ம வந்து ஒரு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா ஆஹ் அவங்க வேலையை ஐயா எல்லாரும் வந்துப்பாரு, சரிங்களா? எல்லாரும் வந்துட்டாங்களா வந்துட்டாங்களான்னு. அப்படி கைலை காட்சி மறாவது நாள் யமத்துவார் அப்படின்னு சொல்லக்கூடிய, சரிங்களா? அதுதான் பரிக்கிரம ஆரம்பிக்க போறோம் நெக்ஸ்ட், சரிங்களா? ஓகே, அந்த முற்றோதல் நடந்துச்சு போன வாட்டி. போன வாட்டி வந்து நடந்த முற்றோதல் காட்சி. அடுத்தது ஓகே, ஒன்பதாவது நாள் திருக்கைலைநாதர் தரிசனம், சரிங்களா? கைலை மலை மொத்தம் அப்ப திருவண்ணாமலைய கிரிவலம் வரணுமா? கிரிவலம்னா மலையை சுத்துவது, சரிங்களா? கிரிவலம் வரணும்னா எத்தனை நாள் பிடிக்கும்? எத்தனை நாள் பிடிக்கும் திருவண்ணாமலைய? ஒரே நாள்ல ஏழு மணி நேரம், நாலு மணி நேரமா? மா எங்க மலேசியால நாங்க இப்படிதாம்மா நடப்போம், நீங்க வேற. அதனால நாலு மணி நேரம் ஏழு மணி நேரம் நடப்போம். ஆனா கைலை மலையானை கிரிவலம் வருவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர், சரிங்களா? குறைஞ்சபட்சம் மூன்று நாட்கள் எடுக்கும். நீங்க நினைக்காது, அதாவது இப்ப எல்லா வசதிகளும் இருக்கு, சரிங்களா? ஒவ்வொரு கிட்டத்தட்ட மூன்று பாயிண்ட் இருக்கு. டேராப்புக், துத்துல்புக், அப்புறம் டேராப்புக், துத்துல்புக், ஆஹ் ரெண்டு இருக்கு, சரிங்களா? ரெண்டு பாயிண்ட் இருக்கு. அங்க நம்ம தங்கலாம், நல்லா ஹோட்டல் வசதி இருக்கும். ஆனா என்ன பிரச்சனைனா தண்ணி தான் பிரச்சனை. அது பிரச்சனை இல்லை, அந்த குளிர்ல எங்க தண்ணி நமக்கு கையிலே வச்சாலே ஐஸு, சரிங்களா? அதெல்லாம் ஒரு பெரிய பெரிய பொருட்டா நம்ம நினைக்க கூடாது. கைலைநாதர் அங்க இருக்கிறாரு அப்படின்ற வரையில நம்ம கைலை பெருமானை பார்த்துட்டு அந்த முதல் நாளே நம்ம அந்த விஸ்வரூப தரிசனமாகப்பட்ட அந்த நார்த் ஃபேஸை நம்ம பார்ப்போம், வடக்கு முகத்தை பார்ப்போம், சரிங்களா? அப்படி பார்த்து குதிரை சர்வீஸ் இருக்குங்க, குதிரை எடுக்கலாம், குதிரை சர்வீஸ் இருக்குங்க, குதிரை எடுக்கலாம். அது என்ன தொகைன்னு சொல்லுவாங்க, நீங்க அதை பே பண்ணிட்டீங்கன்னா ஆஹ் நீங்க குதிரையில போகலாம். இல்ல என்னால நடக்க முடியும். காரைக்கால் அம்மையார் எப்படிதான் தலையால நடந்தாங்கன்னு தெரியல, நடக்கும் போதுதான் தெரிஞ்சு. ஒரு அஞ்சு அடி வைக்க முடியல பிரீத்திங், because அந்த ஆக்சிஜன் லெவல் ரொம்ப குறைவா இருந்ததுனால. ஆனா நடக்க முடியும், சரிங்களா? நல்லா இருக்கும்போது, அதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, கைலை யாத்திரையை நம்ம நல்லா இருக்கும் போதே இந்த கைலைநாதரை பாத்துறணும், சரிங்களா? ஆகையால இந்த பாதை இப்படிதான் இருக்கும். அடுத்தது சரிங்களா? இதுதான் அந்த மேப்பு. சரிங்களா? கைலாஷினுடைய அந்த பரிக்கிரமாவனுடைய மேப்பு. மூன்று நாட்கள் இப்படித்தான் நம்ம வருவோம். அடுத்தது கீழே வந்து மானசரோவர் ராட்சசன்னு ரெண்டு நதிக்கரை இருக்கு. ராட்சஸ் ஓகே. அடுத்தது ஓகே, கைலையில நமக்கு வந்து நந்தி காட்சி தருவார். கைலைநாதரை பார்த்து கொண்டே இருப்பார். இதெல்லாம் அற்புதமான காட்சி. சரிங்களா? அடுத்தது ஓகே, இது வந்து வெஸ்ட் பேஸ். அது இது வந்து கைலை மலையினுடைய அந்த பனியிலிருந்து உருக்கக்கூடிய ஆகாச கங்கைன்னு சொல்லுவாங்க. சுவாமியினுடைய சிரசுல இருந்து அது உருகி நீராக வரும். அது புனிதமான நதி. சரிங்களா? அடுத்தது இங்க இங்க வந்து நம்ம ஐயா நமக்காக காட்சி அளிப்பார். குருநாதர் நம்ம ஐயா அவங்க நமக்கு அங்க கைலை மலையிலேயே சிவவேள்வி செய்வார். எத்தனை மணிக்கு தெரியுமா? அஞ்சு மணிக்கு. அந்த குளூர்ல நாங்கெல்லாம் ஜாக்கெட் போட்டு இருந்தோம். ஆனா ஐயா எப்படி இருந்தார் தெரியுமாங்க? தலையில நல்லா குளிச்சுட்டு ஒன் எப்படி இருந்தாருன்னு தெரியல, ஆனா நல்லா நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அதுதான் அவருடைய அந்த தவ வலிமைன்னு சொல்றாங்கல்ல, அந்த தவ வலிமை அப்பதான் கண்டோம். நாங்களும் அப்படியே சோர்வா இருந்துட்டோம். ஐயோ என்னால முடியல முடியல முடியலன்ட்டு குளிர்ல. அவர் அப்படி நின்றாரு. அங்கே நின்று பூஜை பண்ணி சிவவேள்வியெல்லாம் பண்ணி அடுத்த நாளுக்கு அடுத்த பரிக்கிரமாக்கு போறவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு நாங்கெல்லாம் அப்படியே இருந்துட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த மலையை சுற்றுவது கடினம் தான். இல்ல க மலையை பார்த்தா போதும்னா நார்த் ஃபேஸ் தான் நல்ல விஸ்வரூப காட்சி. அந்த விஸ்வரூப காட்சியை பார்த்தாலே அது பெரிய விஷயம். சரிங்களா? அடுத்தது அவ்வளவு. சரிங்க. இது ஏன் சொல்லணும் அப்படின்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ன்ற மாதிரி இந்த இன்பத்தை அடியார் பெருமக்கள் நீங்களும் பெற வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லித்தான். ஆகையால இவ்வளோ நேரம் நீங்க இதை வந்து கேட்டதற்கு ரொம்ப நன்றி, தாமதமானதுக்கு நன்றி. ஆஹ் சொல்லுங்கய்யா. ஆ ஆ மே மாதம் சிவாக்கர தேசிகருடைய அம்மா நாங்க முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுறோம். சரிங்க. இப்பொழுது நம்ம இந்த கைலை யாத்திரையினுடைய பூத்து பின்னாடி முன்னுக்கு போட்டிருப்பாங்க. என்ன விவரமோ நீங்க அங்க கேட்டுக்கலாம். சரிங்களா? யார் வருகை தருகிறீங்களோ உங்களுடைய பேரை நீங்க பதிவு செய்யணும். சரிங்களா? தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
சரிம்மா, திருச்சிற்றம்பலம். ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, ஏகம் போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, சவாய் கனகத்திரளே போற்றி. ஆனா அடியன் சொல்ல எல்லாரும் சேர்ந்து முத்தி நெறி அறியாத முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து ஆக்கியனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
ஆர் பெறுவாரச்சோவே, ஆர் பெறுவாரச்சோவே. தென்னாடுடைய சிவனே போற்றி. முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை சித்தமதோ அருளித்து சிவமாகி எனையாண்ட நெறியல்லா நெறித குறியொன்றோ இல்லாத கூத்தரும கூத்த எனக்கு அருளியவாறு பெறுவாரச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்வுரையார் மையலுற கடவே மாதாமே காத்தருளி தையலிடம் கொள்ள பிரான் தல்கடலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு பெறுவாரச்சோவே. மன்னதனில் பிறந்தீங்கே மாண்டவிட கடவேனே என்னமினால் கருளி எனையாண்டி.